சார்பாக வாடிக்கையாளர் அனைவருக்கும் மாலை வணக்கம் நியூ என்ற மெகா ஆஃபர் பிப்ரவரி தெரிவிக்கிறேன் என்றால் மார்ச் இருபத்தி ஒன்பது வரை இனிதே நடைபெற்று வருகின்றன இந்த முப்பத்தொரு நாட்கள் அதாவது இந்த முப்பத்தொரு நாட்களில் முப்பத்தொரு போன்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட உள்ளது அது மட்டுமில்லாமல் முப்பத்தொரு நாட்களுக்கு மூவாயிரத்தி நூறு கிராம் வெள்ளி நகைகளும் அன்பளிப்பாக வழங்கப்படும் இதன் அடிப்படையில் தினந்தோறும் தங்கம் வெள்ளி வைரம் பிளாட்டினம் போன்ற நகைகள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு எடைக்கேற்ப போட்டி குப்பன் வழங்கப்பட்டு வருகிறது அதன் அடிப்படையில் மார்ச் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இன்று காலை முதல் இரவு வரை நகை பெற்று கொண்ட வாடிக்கையாளர் அனைவருக்கும் போட்டி குப்பன் வழங்கப்பட்டது இந்த போட்டி குப்பன் எங்களை வாழ வைக்கும் வாடிக்கையாளர்கள் முகிலும் போட்டி கூப்பம் கொடுக்கப்பட்டு அவரில் ஒருவரை தேர்வு செய்து அவருக்கு எட்டு கிராம் தங்க நகை அன்பளிப்பாக வழங்கப்பட அது மட்டும் இல்லாமல் வெள்ளி நகை வாங்கிய அனைத்து வாடிக்கையாளர்களின் போட்டி குப்பம் கொடுக்கப்பட்டு அதில் ஒரு அரிசாலையை தேர்ந்தெடுத்து அவருக்கு ஒரு கிராம் வெள்ள இரண்டு கிராம் இல்லை நூறு கிராம் வெள்ளி அன்பளிப்பாக வழங்கப்பட இதில் முதல் அரிசி அதாவது எட்டு கிராம் தங்க நகையை வெள்ளம் போகும் அரிசி தேர்ந்தெடுக்க திரு விஜய் ஐயா என்று அன்பு அழைக்கின்றோம் எட்டு கிராம் தங்க நகையை வெள்ளப்போகும் அரசியல் இன்னும் சற்று நேரத்தில் திரு விஜய் ஐயா அவர்கள் கையால் எடுக்கப்படுகிறது அவர் கையால் எட்டு கிராம் தங்கத்தை வென்ற அதிர்ஷ்டி எட்டு கிராம் தங்கத்தை வென்ற அதிர்ஷ்டி விஜயா முகவரி அதையோ மலைபேசி எண் ஏழு மூன்று ஐந்து எட்டு மூன்று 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 ஒன்பது மூன்று நான்கு மீண்டும் ஒருமுறை அறிவிக்கிறேன் எட்டு கிராம் தங்கத்தை வென்ற அதிர்ஷ்டசாலி விஜயா அதையோ தொலைபேசி எண் ஏழு மூன்று ஐந்து எட்டு மூன்று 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 ஒன்பது மூன்று நான்கு இவருக்கு சார்பாக வாழ்க்கையின் நன்றிகள் நன்றி அடுத்தபடியாக நூறு கிராம் வெள்ளி நதியை வெல்லப் அரசியல் சிலையை தேர்ந்தெடுக்க திருமதி தமிழரசு அம்மாவுக்கு அன்போடு நூறு கிராம் வெள்ளியை வெல்லப்போகும் அரிசாலியை தேர்ந்தெடுக்க திருமதி கனரசம் அவர்கள் அவங்க கையாலும் கற்று நேரத்தில் பெயர் இன்னும் சற்று நேரத்தில் நூறு கிராம் வெள்ளியை வென்ற அரிசசாலி பாபு சன்னார் வீரமுத்து முகவரி கள்ளக்குறிச்சி அலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று ஒன்பது ஏழு மீண்டும் ஒருமுறை அரிசாலியின் பெயரை அறிவிக்கிறேன் நூறு கிராம் வெள்ளியை வென்ற அரிசாலி பாபு வீரமுத்து முகவரி கள்ளபூர் அலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று ஒன்பது ஏழு ரெண்டு இவருக்கு நியூ கேவன் ஜெயரத்தின் சார்பாக வாழ்க்கையின் நன்றில தெரிவித்துள்ளது தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு அரிசி சாலைகளுக்கும் நீ கேவி சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் மேலும் இது போன்ற அடுத்த இருபத்தைந்தாவது நாலு அரிசிசாரிகள் தேர்ந்தெடுக்கும் நிகழ்வு நாளை இரவு நடைபெறும் என்பது அனைவருக்கும் நன்றி கூறிய நன்றி வணக்கம்